கர்த்தருடைய திட்டம் நம் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். நம்ம ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் திட்டங்களை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் எப்படிப்பட்டது அப்படின்னா, அது மேன்மையான திட்டம். ஏன்னா அவர் தான் நம்மளை உருவாக்கினவர். அவர் வைத்திருக்கிற திட்டம் சிறந்த திட்டம், தீமைக்காக அல்லவே அல்ல, அது நன்மைக்கு ஏதுவான திட்டம் மாத்திரம்தான். யோசேப்போட வாழ்க்கையில ஆண்டவர் திட்டங்களை வைத்திருந்தார் அவனை உயர்த்துறதுக்கான. அதுக்கு முன்னாடி அவன் கடந்து வந்த ஒவ்வொரு பாதையிலும் குழியில இருந்தான். அவன் அவன் அடிமையாக விற்கப்பட்டான். பாருங்க, முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம். அவன் யோசேப்பை எகிப்தின் பார்வோனி எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியான போத்திபார் என்னும் இடத்தில் விற்றார்கள். அந்த இடத்துல யாரு வீட்டுக்கு யோசேப்பு போகணும்? அடிமையாக விற்கப்பட்ட போது ஆண்டவர் ஸ்பெசிபிக்கா அங்க அதிகாரியின் வீட்டுல அவன் விற்கப்பட அங்க போகிறதுக்கு ஆண்டவர் அழகாக யோசேப்பை வழி நடத்தினார். உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு தீமை நடக்கிறது போல இருக்கலாம், பிரச்சனை மாதிரி இருக்கலாம். ஆனா ஆண்டவரை நம்புங்க, அவருடைய தெய்வீக திட்டத்தை நம்புங்க, அவரை சார்ந்து கொள்ளுங்க. ஆண்டவர் ஒருபோதும் உங்களுக்கு தீமையே செய்ய மாட்டாருங்க. தீமை செய்யாத தகப்பன் அவர், நமக்கு நன்மை மாத்திரம் நினைக்கிறவர். ஆனா தீமை போல நமக்கு சுத்தி தெரியலாம், அதை நன்மையாக மாற்றுவார். யோசேப்போட வாழ்க்கையில எங்க கொண்டு போகணுமோ அவர் சரியாக வழி நடத்தினார். யோசேப்பு அமைதியா இருந்தான், தன்னை அர்ப்பணித்த ஆண்டவரை நம்பினா. ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க. அவரை சார்ந்து கொள்ளுகிற, பிடித்து கொள்ளுகிற ஒருவரையும் அவர் தள்ளாத தேவன், கைவிடவே மாட்டாரு. யார் கைவிட்டாலும் கைவிடாத அன்பு நேசர் உங்களோடு கூட அவர் இருக்கிறார். தொடர்ந்து அவரை சார்ந்து கொண்டு தொடர்ந்து முன்னேறி செல்லுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.